ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி இருக்கீங்க மொதல் மொதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முழுவை தம்பி புதுக்கோட்டை நானே எழுதியே சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெய்துங்கள் வணக்கம் லாம் நடிக்கலாம் அயில் ஒட்டு பறக்கலாம் அமெரிக்காவை கொட்டிக்கலாம் இன்ன காண்டனையோ கூட ஜெர்மனையோ நேக்கலாதி டா பார்த்துட்டு இருக்கீங்க இந்தியா தான் பிடிக்கும்டாடம் பாக்கடி வாங்கலாம் வாங்கலாம் மலை சொத்துடி சொல்கலாம் தொடக்க நடிக்கலாம் அது ஓட்ட படக்கலாம் அமெரிக்காவை பத்து புத்தலாம் நீ நின்னுட்டா லண்டன வாங்கலா நீ ဒါကြည်မနေလို့စက်ကလာတယ် அண்டரா உன்னா அழைக்கலாம் கர்நாடகா தடுக்கலாம் கேரளா உன்ன கேட்கலாம் மும்பையை பார்க்கலாம் தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு தான் நடி தலைமேல தமிழ்நாடு கொடுக்குந்தான் நடி இது கோடம் பார்க்க கொத்து பாக சொல்லா நடிக்கலாட்ட பறக்கலாம் அமெரிக்கா பப்பட்டுக்கலா நமக்கா லண்டனங்க வாங்கலாமி கூட ஜென்மனையும் கேட்கலாமி கோடம் பார்க்கம் கொத்து வாங்கலாம் பல சொத்து கோடம் பார்த்தம் கொத்து